கண்டாயிரா <laughs> <laughs> அப்படி கண்டி தும நீ மாற்ற வாக்கிண்டூப் பொலிஸ்பேட்டது அப்பதே பக்கு நீ கண்டா நீ வாந்து போறன்னு தாண்டல அம்மா கேண்டா கொண்டு கொண்டு கொண்டா கொண்டா ஊர்ல கிளட பக்கு பாகேட்டா இல்ல கண்டா நீ ஊக பேச்சாரி நீ முகமுட்ட டிங்க பே சாதிக்குன பொண்ணுலடா புறா வாச்சே இருப்பேன் மா முப்படிக்கத்து வராய் உள்ள ஒதுக்கி போயிட்டு வந்த नदी जीव न नहीं। नूपुर तुम्हारे बाने हैं। अन्ना बारे कितना लेंगे? लोग आते हैं तीन दिन में लेने लायक होता है। अरे यार तीन दिन में पूर्ण संता बन पाना है। बंगला ओह ये क्या है? ये नहीं इन्हीं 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 बुद्धियाँ हैं। ये मैं ना बोलूँ? பில்லர் சுவாமி பில்லர் சோக்கி தேவ் சுவாமி அந்த பண்ணினா ஒத்துக்கு அது முருகேஸ்வர कौन सा थिए तुमने पांडे स्वर गया ना आये रे अन्नबरी के साथ पांडे स्वर गया पांडे महाराज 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 महा� பக்கல பை நிதனே நானா இனி 15 வருஷம் ஆச்சே அங்கே அத்தனை நிந்தன்னு ஒத்தாயிடு கண்ண பந்திடுவ ஞானப் புரியாத்ற பலங்கே ஆ நீன பந்திடு புரியாமலே நீய நானே தூரும் ஓ அள்ள பட்றேட கேனி ஒங்கி செர் பெல்லான்னு எல்ல பலிக்குதுல நீன பந்திடு மிగిலபடி நீங்க செல்ல எல்லே தாரிக்க வந்தானே செல்ல

ইটে পেদুনের যানায়ে. পেদুনেনে? আনিকে বেদে আনানানে. ইই পেদেদেয়ে? বানানে পেদুনে ইতব উকে পেদে. আনানে আপোয়�

நீ நீங்க உனக்கே திங்காதீங்க மூட்டிட்டு போற ஜாதினு हां दान हमको ಗೊತ್ತാപுகுன நானே இ சைஸ் இன்னேคาเดனியா கே ஹ দাদা என்ன பண்ணிலக்க கேன்றேன்னா என்ன இல்லடா புள்ளை புள்ளற ஜாகுண்டு இந்த சொத்து விடை வர அந்த என்னத்துக்கு பத்திதான் நம்ம கண்டனி எந்த நாமலrceil சைத்திரம்புடு கெடைனால நம்ம ரமால் தொண்டு Bhai, muhiti dhivoru. Aho. Ijinne kepulde kanda jine. Aho. Kanda nyakale inerde suruau. <laughs> Aho. Ijewar eki jinala sutubar hujana. Aho, muhiti sutubar perne. Ijen korana la sutubatana. Ijen me karo nu. He? Karo nu. के बाळा तुला काय वाटतं हो आपण पटकन बलवा हटिंग बड़ा उड़ेला उड़ेला ओजी 갔다य बलला चला तुका पाला चला यार वानना आला बल बल इकडे वाला भारी आता नि भारी आता इकडे वाला चला लागली नृत्य मारे बल चला バリバ कर लनाバリバ कर लना पाछे इना मुला पूरनो बैंक इने बिजाला बारी ना, पी पी आ तिन इचरा के इचरा के इचरा सा सा हा बोदा हा बोदा हा அதுக்கே உருது என்ன ஆக்கு நான் நெனைக்கு ஆக்கு அண்ட ஊர்தல்ல முதலீடு பத்தொன் வந்து உள்ளத்தோட்ல பகத்தி மக்களுக்கு நீ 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 பண்துக்குரிய தாடைய ఈ కారు కైవ్ బాయ్ స్వాగతారు ఇంత పర్ప ఓడ్త ఈ బుద్ధి నడిగే బుద్ధ సంధి బేణిల దాని మరి నడారా బుద్ధి అంతే ఎన్నదో ಒಂದು ದಿನ ಎಣ್ಣೆ ಎಣ್ಣೆದು ದಿನ ಹಾಕಿನಡೆ ಹಾಕಿಂದ ಎಣ್ಣೆ ಸಾವಿರ ಎಣ್ಣೆ ಎಣ್ಣೆಬಹುದು ಆಗತ್ತೆ ಮತ್ತೊಂದು ಹೊಸದಕ್ಕ ತಿಂದು ನನ್ನ ಒಂದಿ ಹೊರ್ಷ ತಿಂದ ಹದಿಮುಜಕ್ಕೆ ನಾನೇ ನಾ ಇಲ್ಲೆಪ್ಪು ಹಾಕಿ ಆಗತ್ತೆ மரியாத சரி நெம்புதிலே இல்ல ஏறு புடத்தி நான் புடத்தி கேருப்பாரா தன்சாரம் பாரா કારણ <laughs> ஆஹ் சர்வரோ சராய் மத்திய பண்ட் தரன்குட் கங்கா தரோம் மனசுண்டே அடே வைப்பா ஆயின சொந்த நம்ம இங்கே கைத்தால் பண்டித்த உரு அடே போத்த ஏன்